மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஐம்பத்து ஏழாவது ஜெனீவா கூட்டத்தொடர் ஆரம்பம். முதல் நாளே விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ள இலங்கை விவகாரம். சத்துருக்கொண்டான் படுகொலை நினைவேந்தலை தடுக்க ஸ்ரீலங்கா பாதுகாப்பு தரப்பு கெடுபிடி. உயிரிழந்தவர்களின் பெயர்களை பொறிக்கவும் தடை. ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு வீடு வீடாக பிரசாரம் மேற்கொள்ள நிபந்தனை. ஐவர் மாத்திரம் செல்ல அனுமதி. வைத்தியர்களின் பணிவிலகல் போராட்டத்தினால் மேற்கு வங்கத்தில் இருபத்தி நான்கு நோயாளர்கள் மரணம். இளம்பெண் பயிற்சி மருத்துவரின் கொலையை தொடர்ந்து வலுக்கும் போராட்டங்கள். அமெரிக்க ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கிடையிலான நேரடி விவாதம். சமமாக உள்ள மக்கள் ஆதரவு.
இனி விரிவான செய்திகள். ஜெனீவாவில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி ஏழாவது கூட்டத்தொடர் இன்று ஆரம்பமாக உள்ளது. முதல் நாள் அமர்வில் இலங்கை தொடர்பில் விவாதம் நடைபெறவுள்ளது.
இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தல் என்ற தலைப்பிலான ஐம்பத்தி ஒன்றின் கீழ் ஒன்று தீர்மானத்தில் தற்போது வரையிலான உள்நாட்டு மனித உரிமைகள் நிலைமைகள் தொடர்பில் அமர்வின் முதல் நாளான இன்று விவாதம் இடம்பெறவுள்ளது. இலங்கையின் மனித உரிமைகள் மற்றும் மனிதாபிமான நிலைமைகள் தொடர்பாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகரின் எழுத்து மூலமான விரிவான அறிக்கை ஏற்கனவே வெளியிடப்பட்டுள்ள நிலையில் அதனை அடிப்படையாக கொண்டு முதல் நாளில் விவாதம் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் ஸ்ரீலங்கா அரசாங்கம் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கையின் மனித உரிமைகள் தொடர்பிலான தீர்மானத்தினை நிறைவேற்றுவதற்கான பிரேரணையை முன்னகர்த்த வேண்டாம் என கோரியுள்ளது. இந்த விவாதத்திற்கு பின்னர் இலங்கையின் மனித உரிமைகள் மற்றும் மனிதாபிமான நிலைமைகள் தொடர்பாக கலந்துரையாடுவதற்கு இணையான நிகழ்வொன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கை தொடர்பான மனித உரிமைகள் பேரவையின் உயர் ஸ்தானிகரின் அறிக்கைக்கு ஜெனீவாவுக்கான இலங்கையின் வதிவிட பிரதிநிதி ஹிமாலி அருணதிலக்க பதிலளித்து உரையாற்ற உள்ளதோடு விவாதங்கள் மற்றும் இணை நிகழ்வுகளிலும் பங்கேற்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு சத்துருக்கொண்டானில் படுகொலை செய்யப்பட்ட மக்களின் பெயர்கள் பொறிக்கப்பட்ட கல்லை பதிக்க முற்பட்ட போது ஸ்ரீலங்கா பாதுகாப்பு தரப்பினர் இடையூறு ஏற்படுத்தியுள்ளனர். சத்துருக்கொண்டானில் படுகொலை செய்யப்பட்ட மக்களின் முப்பத்தி நான்காம் ஆண்டு நினைவேந்தல் இன்று நினைவு கூறப்படும் நிலையிலேயே ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மற்றும் இராணுவத்தினர் இடையூறு ஏற்படுத்தியுள்ளனர்.
Sri Lanka ராணுவம் மற்றும் ஊர்காவல் படையினரால் நிகழ்த்தப்பட்ட சத்துருக்கொண்டான் படுகொலையின் முப்பத்தி நான்காவது ஆண்டு நினைவு தினம் இன்று நினைவு கூறப்படுகின்றது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி ஸ்ரீலங்கா ராணுவத்தினுடன் இணைந்து ஊர்காவற் படையினரால் சத்துருக்கொண்டான், கொக்குவில் பிள்ளையாரடி கிராமங்களைச் சேர்ந்த பெண்கள், குழந்தைகள், கர்ப்பிணி தாய்மார், முதியவர்கள் மற்றும் இளைஞர்கள் என நூற்று எண்பத்தி ஆறு பேர் படுகொலை செய்யப்பட்டனர். இராணுவத்தினரால் அழைத்துச் செல்லப்பட்டு சிறிது நேரத்தில் அழுகுரல்கள் மற்றும் துப்பாக்கிச் சத்தங்கள் கேட்டதாகவும் பின்பு அப்பிரதேசத்தில் புகை மண்டலம் தெரிந்ததுடன் பிணவாடை வீசியதாக வீடுகளில் மறைந்திருந்து உயிர் தப்பியவர்கள் தெரிவித்திருந்தனர். இதில் ஒருவர் மாத்திரம் பலத்த காயங்களுடன் உயிர் தப்பி ஜனாதிபதி ஆணைக்குழு முன்னிலையில் சாட்சியம் அளித்த போதிலும் இதுவரை எந்தவித நீதியும் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் சத்துருக்கொண்டான் படுகொலை நினைவு நாள் இன்று பிற்பகல் ஐந்து முப்பது மணியளவில் படுகொலை செய்யப்பட்டவர்களின் நினைவாக அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூபியில் இடம்பெறவுள்ளது. இதனையடுத்து இன்று காலை அங்கு படுகொலை செய்யப்பட்டவர்களுடைய பெயர் பொறிக்கப்பட்ட கற்கள் அந்த தூபியின் ஒரு பகுதியில் பதிக்கப்பட்டுக் கொண்டிருந்த போது அங்கு சென்ற காவல்துறையினர் இடையூறு விளைவித்ததுடன் அதனை நிறுத்துமாறு கூறியுள்ளனர். காவல்துறையினரின் குறித்த செயற்பாட்டிற்கு குடிசார் சமூக செயற்பாட்டாளர்கள் படுகொலை செய்யப்பட்டவர்களுடைய உறவினர்கள் என கூடி எதிர்ப்பினை தெரிவித்தனர்.
என்ன பிரச்சனை இருக்கா?
இப்படி இல்லையா?
இருந்தா நீங்க ஓர்டர் எடுத்துட்டு வாங்க, சே ஆர்டர் எடுத்துட்டு வாங்க. உறவுகளை நான் கல் வைக்கிறதுக்கு இருந்தா என்ன விளையாட்டு காட்டுறோம்.
நாங்க செத்தாலும் என்ன பிரச்சனை? அப்ப எடுத்து வாங்க போடுறேன்.
ஆ ஓட்டமாடி பாலத்துல கொண்டு போய் எல்டிடி வைக்கலாம் கல்லு. இது எங்க அப்பாவி பொதுமக்கள் நாலு நாலு மாத பிள்ளை தான் வைக்கிறாங்க. நீங்க அது தனியா இருக்கு.
எடுத்து வாங்க.
நீங்க எங்க வேலையை கேட்கறதுக்கு ஒரு முறை இருக்கு ஐயா. வந்து என்ன செய்யறது அதிகாரத்தை அதிகாரத்துல கேட்கறதுக்கு எனக்கு?
அப்படி இல்லையா? அவங்க வந்து லேட் ஃபினிஷிங் வந்து இப்ப அங்கிருந்து வந்திருக்கேன்னா என்ன செய்றீங்க?
நீங்க எங்க இருந்து வந்தாலும் கோர்ட்ஸ்ல ஆர்டர் எடுத்து வாங்க, நாங்க பாக்குறோம்.
ஓ.
இந்த நிலையில் நினைவு தூபியில் பெயர் பொறிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தவர்களை காவல்துறையினர் கைது செய்து வாகனத்தில் ஏற்ற முற்பட்ட பின்னர் அவர்களை விடுவித்து வாக்குமூலத்தை பெற்றுச் சென்றுள்ளனர். ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஸ்ரீலங்கா பாதுகாப்பு தரப்பினரின் இவ்வாறான செயற்பாடுகள் மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்துவதாக அருட்தந்தை ஜெகதாஸ் தெரிவித்துள்ளார்.
வந்து போலீசார் சொல்லுகிறார்கள், நீங்கள் கொலை செய்த கொலை செய்யப்பட்டவருடைய பெயர்களை நீங்கள் பதிவு செய்யலாம், ஆனால் யாரு கொலை செய்தார்கள் என்று சொல்லி எழுத முடியாதுன்னு சொல்லி. அது எப்படி எழுத முடியாது? ஆகவே நூற்றி எண்பத்தி ஆறு பேரையும் கொலை செய்தது யாரு? அப்படி என்று சொன்னால் ஏன் அதை மறைக்கிறார்கள்? இலங்கை இராணுவம் என்று சொல்லி அதை போட வேண்டாம். அப்படி போலீசார் வந்து தடுத்து அந்த நினைவு கல்லை பறித்தெடுத்து சென்றார். கிட்டத்தட்ட ஒன்று ஒரு மணத்தியாலும் இந்த இடத்தில் மிகப்பெரிய பதட்டம் நிறைவேறது. இன்றைய நாட்களில் இந்த நாட்டிலே ஜனாதிபதி தேர்தல் நடைபெறப் போகிறது. வர ஜனாதிபதி வேட்பாளர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள், அந்த நாட்டிலே தீர்வை கொடுப்போம், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் கொடுப்போம், எல்லாவற்றையும் செய்வோம் என்று சொல்லுகிறவர்கள் ஒரு படுகொலை சம்பவம் நிகழ்த்தியவர்கள் யார் என்று தெரிந்தும் அதனுடைய அவர்கள் அவர்களுடைய பெயர்கள் ஆணைக்குழுவிலே பதிவு செய்யப்பட்டும் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டும் அதை கூட செய்ய வேண்டாம், அதை கூட பொறிக்க வேண்டாம் என்று சொல்பவர்கள் எப்படி இந்த மக்களுக்கு தீர்வை கொடுக்க போறார்கள்?
இந்து சமுத்திரத்தின் மேற்கு மற்றும் கிழக்கு ஆகிய இரண்டு பிராந்தியங்களையும் கப்பல் போக்குவரத்திற்காக அபிவிருத்தி செய்ய தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். அதே நேரம் எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் விபத்தினால் கடல் மாசுபட்டதில் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட கடற்தொழிலாளர்களில் ஒரு பகுதியினருக்கு ஏற்கனவே இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளதாகவும் மீதமுள்ளவர்களுக்கு உரிய இழப்பீட்டுகள் உடனடியாக வழங்கப்படும் எனவும் மொரட்டுவையில் வைத்து தெரிவித்துள்ளார்.
திருகோணமலை துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வது தொடர்பில் இந்தியாவுடன் கலந்துரையாடி வருவதாகவும் ஹம்பாந்தோட்டை மற்றும் கொழும்பு துறைமுகங்களும் விரைவில் அபிவிருத்தி செய்யப்படும் எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். சீனாவின் சோங்கிங்கிற்கு பயணிப்பதற்காக மியன்மாரில் நிர்மாணிக்கப்படும் புதிய துறைமுகத்துடன் வங்காள விரிகுடா பிராந்தியத்தை இணைக்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் இதன் மூலம் இந்து சமுத்திரத்தின் மேற்கு மற்றும் கிழக்கு ஆகிய இரண்டு பிராந்தியங்களையும் கப்பல் போக்குவரத்திற்காக அபிவிருத்தி செய்ய முடியும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுட்டிக்காட்டினார். மேலும் போதைப்பொருள் அச்சுறுத்தலை கட்டுப்படுத்த போதைப்பொருள் தடுப்பு கட்டளை மையத்தை நிறுவ எதிர்பார்ப்பதுடன் போதைப்பொருள் பற்றிய ஆய்வு, போதைப்பொருளை கட்டுப்படுத்த எடுக்கப்படும் நடவடிக்கைகள், அதனால் பாதிக்கப்பட்டு தண்டனை பெற்றுள்ளவர்களின் மறுவாழ்வு உள்ளிட்ட அனைத்து நடவடிக்கைகளையும் இந்த நிறுவனத்தின் மூலம் மேற்கொள்ள எதிர்பார்த்துள்ளதாகவும் கூறியுள்ளார். எமது நாட்டு வர்த்தகர்கள் ஏற்றுமதி பொருளாதாரத்தில் கவனம் செலுத்தி எமது உற்பத்திகளை இந்தியாவிற்கும் ஆப்பிரிக்காவிற்கும் ஏற்றுமதி செய்ய வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க அண்மையில் கூறியமை மகிழ்ச்சியாக உள்ளது என்றும் தெரிவித்தார். ஆனால் இலங்கை இதுவரை செய்து கொண்ட அனைத்து சுதந்திர வர்த்தக உடன்படிக்கைகளும் இல்லாது செய்யப்படும் என அவர்களின் விஞ்ஞாபனம் கூறுவதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார்.
தோல்வி அடைவேன் என்பதனை ஏற்றுக்கொண்ட ரணில் விக்ரமசிங்க தோல்வியை ஏற்றுக்கொண்டுள்ளமையினால் அவருக்கு வாக்களிக்காது அந்த வாக்கை தனக்கு வழங்குமாறு ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவாளர்களிடம் கோரிக்கை விடுப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ரணிலுக்கு வாக்களித்து வாக்குகளை வீணடிக்க வேண்டாம் என்றும் அனுரவுக்கு வாக்களித்து கொளுத்துகின்ற கலாச்சாரத்தை ஆதரிக்க வேண்டாம் என்றும் வெளிமடையில் வைத்து தெரிவித்திருந்தார்.
உருளைக்கிழங்கு உற்பத்தியாளர்களுடைய பிரச்சினை ஜனாதிபதிக்கு தெரிவதில்லை என்றும் ஜனாதிபதியின் உயிர் துடிப்பு தற்பொழுது அனுரவிடமே சென்றிருக்கின்றது என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்தாலும் அவர் தற்பொழுது அனுரகுமாரவின் ஊன்றுகோலாக மாறியிருக்கின்றார் என தெரிவித்தார். உருளைக்கிழங்கு உற்பத்தியாளர்களுடைய அறுவடை மேற்கொள்ளப்படுகின்ற போது வெளிநாடுகளில் இருந்து உருளைக்கிழங்கும் வெங்காயமும் இறக்குமதி செய்கின்ற மனிதாபிமானமற்ற அரசாங்கம் ஒன்றே தற்போது ஆட்சியில் உள்ளதாக கூறினார். எனவே விவசாயிகளும் நுகர்வோரும் பாதுகாப்படைகின்ற வகையில் புதிய திட்டம் ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தேசிய கடனை மறுசீரமைப்பு செய்கின்ற போது ஊழியர் சேமலாப நிதியம், ஊழியர் நம்பிக்கை நிதியம் ஆகிய பணத்தை திருடிய அரசாங்கத்தின் சிறந்த கையாளாக ஜேவிபியின் அனுரகுமார திசநாயக்க காணப்படுகின்றார் என கூறினார். நாட்டை வங்குரோத்தடைய செய்த ராஜபக்சகளுக்காக சஜித் பிரேமதாச ஒருபோதும் கூலிக்கு கோஷம் போட்டதில்லை என்றும் தலதா மாளிகையில் ராஜபக்சக்களுடன் ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடவில்லை என்றும் தெரிவித்தார். ஆனால் அனுரகுமார திசநாயக்க அதனை செய்துள்ளதாகவும் அவர்கள் விவசாய, நீர்ப்பாசன, மீன்பிடி அமைச்சுகள் உள்ளிட்ட ராஜாங்க பிரதி அமைச்சு பதவிகளையும் பெற்றிருக்கின்றார்கள் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் மேலும் சுட்டிக்காட்டினார்.
கௌரவமான மகிழ்ச்சியான ஓய்வு வாழ்க்கையை உறுதிப்படுத்துவதற்கான தனியார் துறை ஊழியர்களுக்கு ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகப்படுத்த உள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தொழிற்சங்கம் ஒன்றின் நிகழ்வில் உரையாற்றிய அவர் ஓய்வு பெற்ற பலர் அவலம் நிறைந்த துன்பகரமான வாழ்க்கையை வாழ்கின்றனர் என கூறியுள்ளார். இதனால் ஓய்வு பெற்ற பின்னர் அனைவரும் கௌரவமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வதற்கு தனியார் துறை ஊழியர்களுக்கு பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் ஒன்று தங்களிடம் உள்ளதாகவும் கூறியுள்ளார். இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் மூன்று லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் தமது வாக்குகளை செலுத்த முடியாத நிலை உருவாகியுள்ளதாக தேர்தல்கள் கண்காணிப்பாளர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். இதற்கு நாடாளுமன்றமே நேரடியாக பொறுப்பேற்க வேண்டும் என்றும் இது நாட்டின் கணிசமான சதவீத மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறுவதாகவும் தேர்தல் கண்காணிப்பாளர்கள் கூறுகின்றனர்.
ஜனாதிபதி தேர்தலில் வெளிநாட்டு தொழிலாளர்கள் மற்றும் கைதிகளின் வாக்களிக்கும் உரிமையை உறுதிப்படுத்துவதற்கு தேவையான சட்டம் குறித்து நாடாளுமன்றமோ அல்லது அதிகாரிகளோ அக்கறை காட்டவில்லை என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்தார். கைதிகள் மற்றும் வெளிநாடுகளில் வாழும் இலங்கை பிரஜைகள் தேர்தல் தினத்தில் வாக்களிக்கும் உரிமையை உறுதிப்படுத்துவதற்கு தேவையான சட்ட சீர்திருத்தங்களுக்கு தொடர்ச்சியான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை என ரத்நாயக்க தெரிவித்தார். அதன்படி இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் தற்போதுள்ள சட்ட கட்டமைப்புக்குள் நடைபெறும் எனவும் இது தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் எந்த நடவடிக்கையும் இல்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை தேர்தலில் பிரச்சார நடவடிக்கைகளுக்காக ஐந்து பேர் மாத்திரமே வீடுகளுக்கு செல்ல முடியும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். வீடுகளுக்கு பேரணியாகச் சென்று துண்டு பிரசுரங்களை விநியோகிக்க சட்டம் இடமளிக்கவில்லை என சுட்டிக்காட்டினார். எனவே ஐந்து பேருக்கு மேற்படாத குழு மட்டுமே வீடுகளுக்கு சென்று துண்டு பிரசுரங்களை விநியோகிக்க முடியும் என அவர் குறிப்பிட்டார். இதனிடையே வேட்பாளர்களின் பிரசார நடவடிக்கைகளுக்காக வாகனங்களில் ஸ்டிக்கர்கள் ஒட்டப்படுகின்றமை தொடர்பிலும் அவர் தகவல் வெளியிட்டார். அதன்படி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் மட்டுமே வாகனங்களில் ஸ்டிக்கர்களை ஒட்ட முடியும் என்று அவர் தெரிவித்தார். மேலும் சம்பந்தப்பட்ட வேட்பாளரின் வாகனத்தை தவிர ஏனைய அனைத்து வாகனங்களிலும் ஸ்டிக்கர் அல்லது வேறு பிரசாரங்களை காட்சிப்படுத்துவது சட்டவிரோதமானது என்றும் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் குறிப்பிட்டார்.
லயங்களை சுற்றியுள்ள பத்து ஏக்கர் காணியை பெற்று கிராமங்களாக மாற்றுவதே நாம் காணி உரிமையாளர்களாக மாற சிறந்த தீர்மானமாக இருக்க முடியும் எனவும் இதனை செய்ய இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு கூறியுள்ளதாக அந்த கட்சியின் தலைவரும் கிழக்கு மாகாண ஆளுநருமான செந்தில் தொண்டமான் தெரிவித்துள்ளார். போலி வாக்குறுதி வழங்குவோரை நம்புவதில் அர்த்தமில்லை எனவும் ஹப்புத்தளையில் நேற்று இடம்பெற்ற ஜனாதிபதியை ஆதரிக்கும் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றிய செந்தில் தொண்டமான் கூறியுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றி என்பது உறுதியான விடயம் எனவும் வெற்றி தற்போது உறுதியாகியுள்ள நிலையில் எவ்வளவு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறப் போகின்றார் என்பதற்காகவே தாம் தற்போது பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளதாகவும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவரும் கிழக்கு மாகாண ஆளுநருமான செந்தில் தொண்டமான் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மலையக மக்களுக்கு புதிய நபர் அல்ல எனவும் கடந்த காலத்தில் மலையக மக்களுக்கு பல்வேறு வேலைத்திட்டங்களை முன்னெடுத்துள்ளார் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு அளிக்கின்ற ஆதரவில் மாற்றம் வருமா என்ற கேள்விக்குறி எழுந்துள்ள நிலையில் தமது முடிவில் எந்த மாற்றங்களும் கிடையாது என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஒருமுறை முடிவு செய்துவிட்டால் அந்த முடிவில் மீண்டும் மாற்றம் இருக்காது எனவும் ஜனாதிபதிக்கு எப்போது ஆதரவு என இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் அறிவித்ததோ அன்று முதல் ஜனாதிபதியின் வெற்றிக்காக பாடுபட்டு வருகின்றது எனவும் அவர் கூறினார். அத்துடன் லயன் அறைகளை அரசாங்கம் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் என்ற முக்கிய கோரிக்கையுடன் பல நிபந்தனைகளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் தாம் முன்வைத்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் பொய் வாக்குறுதிகளை அளிக்காது எனவும் இந்திய அரசாங்கத்தால் வழங்கப்பட்டுள்ள பத்தாயிரம் வீடுகள் மற்றும் அடுத்த ஐந்து வருடத்தில் இருக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் வாக்காளர் அட்டையில் உள்ள அனைவருக்கும் வீட்டு உரிமையை வழங்குமாறு ஜனாதிபதியிடம் கோரியுள்ளதாகவும் இனி எவரிடமும் அனுமதி கோர தேவையில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் லயத்தை சுற்றியுள்ள பத்து ஏக்கர் காணியை எமது மக்களுக்கு வழங்கி இருபத்தி ஐந்து வீடுகள் கட்ட வேண்டிய இடத்தில் ஐம்பது வீடுகளை கட்ட முடியும் என ஜனாதிபதியிடம் கூறியுள்ளதாகவும் அதனை ஜனாதிபதி ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை நாட்டில் பொருளாதார நெருக்கடியும் வரிசை யுகமும் வந்தால் எந்த ஜனாதிபதியும் வரிசைகளில் நிற்கப் போவதில்லை எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் காலத்தில் எந்த வரிசைகளும் உருவாக்க அவர் இடமளிக்கவில்லை எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழ்நாட்டின் நாகப்பட்டினத்திலிருந்து யாழ்ப்பாணத்தின் காங்கேசன் துறைக்கு நடத்தப்படும் பயணிகள் கப்பல் சேவை மேலும் ஒரு நாளுக்கு நீடிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களின் கோரிக்கையை தொடர்ந்து கப்பல் சேவை மேலும் ஒரு நாளுக்கு நீடிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்படுகின்றது.
நாகப்பட்டினத்திலிருந்து யாழ்ப்பாணத்தின் காங்கேசன்துறைக்கு இடையிலான சேவையில் சிவகங்கை கப்பல் சேவை ஆகஸ்ட் பதினாறாம் தேதி ஆரம்பித்த நிலையில் நாளாந்தம் நடைபெற்று வந்தது. எனினும் குறைந்த பயணிகளின் வருகை காரணமாக செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகளில் கப்பல் போக்குவரத்து சேவை மட்டுப்படுத்தப்பட்டு கிரமமாக சேவை நடத்தப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் சனிக்கிழமைகளிலும் கப்பலை இயக்க வேண்டும் என்ற கோரிக்கை பயணிகளிடமிருந்து விடுக்கப்பட்டுள்ளதாக கப்பல் நிறுவனம் அறிவித்துள்ளது. பயணிகளின் இந்த கோரிக்கையை ஏற்று செப்டம்பர் இருபத்தி ஒன்று முதல் சனிக்கிழமைகளிலும் சிவகங்கை பயணிகள் கப்பல் இயக்கப்படும் என்று கப்பல் நிறுவனம் அறிவித்துள்ளது. இதன்படி வாரத்தில் செவ்வாய், வியாழன், சனி, ஞாயிற்றுக்கிழமைகளில் கப்பல் இயக்கப்படும் என்றும் பயணிகள் பயணச்சீட்டை முன்பதிவு செய்து கொள்ள முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சிவகங்கை கப்பல் நாகப்பட்டினத்திலிருந்து காலை எட்டு மணிக்கும் காங்கேசன்துறையிலிருந்து பிற்பகல் இரண்டு மணிக்கும் புறப்படும் என்று கப்பல் நிறுவனம் தெரிவித்துள்ளது.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஐம்பத்தி ஏழாவது ஜெனீவா கூட்டத்தொடர் ஆரம்பம். முதல் நாளே விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ள இலங்கை விவகாரம். சத்துருக்கொண்டான் படுகொலை நினைவேந்தலை தடுக்க ஸ்ரீலங்கா பாதுகாப்பு தரப்பு கெடுபிடி. உயிரிழந்தவர்களின் பெயர்களை பொறிக்கவும் தடை. ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு வீடு வீடாக பிரசாரம் மேற்கொள்ள நிபந்தனை. ஐவர் மாத்திரம் செல்ல அனுமதி. வைத்தியர்களின் பணிவிலகல் போராட்டத்தினால் மேற்கு வங்கத்தில் இருபத்தி நான்கு நோயாளர்கள் மரணம். இளம்பெண் பயிற்சி மருத்துவரின் கொலையை தொடர்ந்து வலுக்கும் போராட்டங்கள். அமெரிக்க ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கிடையிலான நேரடி விவாதம். சமமாக உள்ள மக்கள் ஆதரவு.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.